எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களாமா? நம்மை படைத்த இறைவனின் பேரருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நாம் பார்க்க இருப்பது நன்றிக்கு பிரதி நன்றியை எதிர்பார்க்காதே. இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட ஒரு செய்தி. நாம் செய்யும் மாபெரும் தவறு என்னவென்றால், பிறர் நமக்கு செய்த தவற்றை நினைத்து நினைத்து வருந்துவதோடு பிறருக்கு நாம் செய்த உதவியை மறக்காது மனதில் வைத்துக்கொண்டு அதற்கான நன்றியை அவரிடமிருந்து எதிர்பார்த்து ஏங்கி நிற்பதுதான். இது இன்று நாம் செய்து கொண்டிருக்கும் மாபெரும் தவறு. நன்றி தெரிவிக்கும் பண்பாடானது மிக பெரிய பயிற்சியின் முதிர்ச்சியால் ஏற்படும் பலனே என்று வேறில்லை. ஆனால் அதனை நாம் அற்பர்களிடமிருந்தும் எதிர்பார்க்கின்றோம். நம்முடைய உதவி தேவைப்படும் பொழுது அவர்கள் நம்முடைய காலில் வந்து விழுவார்கள். ஆனால் நம்முடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படாத பொழுது பூத கண்ணாடி வைத்துதான் நம்மை பார்ப்பார்கள். அத்தனை சிறியவர்களாக நாம் அவர்களுக்கு தோற்றம் அளிப்போம். இது உலக இயல்பு. நாம் ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்றினோம் என்று வைத்துக் கொள்வோம். அவன் நமக்கு நன்றி செலுத்துவான் என்று நாம் எதிர்பார்க்கலாமா? அப்படி நாம் எதிர்பார்த்து நமக்கே நாம் வீண் கவலையை உண்டு பண்ணி கொண்டவர்களாக இருக்கின்றோம். எத்தனை நோயாளிகள் மருத்துவர்களின் இல்லங்களில் குழுமியிருக்கிறார்கள். தங்களுக்கு உயிர் பிச்சை அளிக்குமாறு அந்த மருத்துவர்களை எவ்வளவு கெஞ்சுகிறார்கள். அதன் பின் அவர்கள் உடல் நலம் பெற்ற பின் அந்த மருத்துவர்களை ஏறிட்டும் பார்க்கிறார்களா? இல்லை. எத்தனை குற்றவாளிகளை வழக்கறிஞர்கள் தூக்கு மேடையிலிருந்து காப்பாற்றியுள்ளார்கள். ஆனால் அவர்களில் எத்தனை பேர் அவர்களுக்கு தங்களின் நன்றியை தெரிவிக்கிறார்கள்? ஒருவரும் அப்படி தெரிவிப்பதில்லை. என்ன ஐயா, அவர் உங்களை தூக்கு மேடையிலிருந்து காப்பாற்றினாரே, அவருக்கு நீங்கள் நன்றி கடன் ஆற்ற வேண்டாமா என்று நாம் அவர்களை கேட்டால், அவர் என்ன எனக்கு வெறுமனமேயா உதவி செய்தார், பணத்தை வாங்கி கொண்டல்லவா உதவி செய்தார் என்று கூறுவார்கள். இவ்வாறு கூறும் அவர்கள் வழக்கறிஞர் பணம் வாங்காது உதவி செய்தால் கூட நன்றி செலுத்துவார்களா என்றால் சில மணி நேரங்களுக்கு நன்றி செலுத்துவார்கள்தாம். அதன் பின் அவர்கள் செய்த நன்றியை அடியோடு மறந்து விடுவார்கள். கங்கையாற்றில் ஒரு தேள் அடித்து கொண்டு செல்லப்படுவதைக் கண்டதும் துறவி ஒருவர் அதன் உயிரை பெரிதும் சிரமத்துடன் காப்பாற்றினார். காப்பாற்றிய அடுத்த கணம் அது அவருடைய கையையே தீண்டிவிட்டது. பாம்புக்கு பால் வார்த்து வளர்த்த போதிலும் அது தன்னை வளர்த்தவனையே தீண்டிவிடும். இவன் நம்மை வளர்த்தவனாயிற்றே, இவனிடம் நாம் நன்றியுணர்ச்சியுடன் இருக்க வேண்டுமே என்று அது எண்ணுவதே இல்லை. இவ்வாறே சில மனிதர்களும் உள்ளனர். நன்றி செய்தவனுக்கு தீமை செய்யவும் அவர்கள் தயங்குவதும் இல்லை. கத்தியை தீட்டிய மரத்திலேயே பதம் பார்ப்பது போன்று சிலர் தாங்கள் கற்ற வித்தையை தங்களின் ஆசானிடமே காட்டிவிடுகின்றனர்.
புகழ்பெற்ற மல்லர் ஒருவரிடம் இளைஞன் ஒருவன் மற்பயிற்சி பெற்றான். அந்த மல்லர் அவன் மீது அன்பு செலுத்தி தமக்கு தெரிந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். அவன் எல்லா வித்தைகளையும் கற்று தேர்ந்ததும் முதலில் மற்போருக்கு அழைத்தது யாரையெனில் தமக்கு பயிற்சி நல்கிய அந்த ஆசானைத்தான். அவ்விதம் அழைத்ததோடு அல்லாது அவர் தன்னுடன் மற்போர் புரிய வருவாராயின் தாம் இளைஞராயிருக்கும் காரணத்தால் அவரை விரைவில் தம்மால் தோற்கடித்து விட இயலும் என்றும் ஊர் முழுவதும் பிதற்றித் திரிந்தான். இதை அறிந்த அந்த வயோதிக ஆசானும் அவனுடைய அறைகூவலை ஏற்றுக்கொண்டார். மற்போர் நிகழ்ந்தது யாருக்கிடையில்? ஆசானுக்கும் மாணவனுக்கும் இடையில். இப்புதுமையை பார்க்க மக்கள் குழுமி இருந்தனர். மாணவன் தான் கற்ற வித்தை அத்தனையையும் பயன்படுத்தி ஆசானை வீழ்த்த முயன்றான். இயலவில்லை. அதன்பின் ஆசான் தாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்காது மறைத்து வைத்திருந்த ஒரு வித்தையை பயன்படுத்தி அவனை கத்திரி பிடியில் சிக்க வைத்தார். அதிலிருந்து தன்னை மீட்க வழி தெரியாது ஐயோ என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறினான் நன்றி கொன்ற அம்மாணவன். ஆசானும் அவன் மீது இரங்கி அவனுக்கு உயிர் பிச்சை நல்கினார். சிலர் வாழ வைத்தவன் வயிற்றுக்குள்ளேயே குண்டு பாயவும் செய்து விடுகிறார்கள். மாபெரும் போராட்டம் நடத்தி இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தந்த காந்தியடிகளுக்கு கைமேல் கிடைத்த பலன் கோட்சேயின் 3 குண்டுகள்தாம். நாம் நம்முடைய உறவினர்களுக்கு ஏராளமாய் உதவிகள் செய்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதற்காக அவர்கள் நமக்கு நன்றி செலுத்துவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாமா? ஆம், அவர்கள் நமக்கு நன்றி செலுத்துவார்கள்தாம். நாம் உதவி அளித்து வரும் வரை நமக்கு ஏதோ நன்றி செலுத்துவார்கள்தாம். நாம் அவர்களுக்கு உதவி செய்வதை நிறுத்திவிட்டால் அடுத்த கணம் அவர்கள் நம்மை தூற்ற ஆரம்பித்து விடுவார்கள். நாம் அவர்களுக்கு முன்பு செய்த உதவிகளை எல்லாம் ஒரு நொடியில் மறந்தும் விடுவார்கள். இதுதான் மனித இயல்பாக இருக்கின்றது. அவ்விதமானால் நாம் ஏன் அதனை புன்முறுவலுடன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? ஒருவனுக்கு நாம் உதவி செய்தோமேயானால் அவன் நமக்கு நன்றி கடன் ஆற்றாவிட்டாலும் நம்மீது நன்றி உணர்ச்சியோடவாது இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். அவ்விதம் அவன் செய்யாத போது நம்மையே நாம் கவலை என்னும் துன்பப்படுகொலியில் தள்ளி வேதனை செய்து கொள்கின்றோம். அவ்விதம் செய்வது ஒருபோதும் அறிவுடைமையாகாது. மனித இயல்பை நாம் ஒழுங்காக அறியவில்லை என்பதையே அது உணர்த்துகின்றதேயன்றி வேறில்லை. ஒரு நன்மையை பிறரிடமிருந்து பெறுகின்றவன் அதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதனை பிறருக்கு செய்தவன் ஒருபோதும் அதனை நினைவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஓர் அறிஞன் கூறுகின்றான். ஆனால் மனிதனாகிய நாம் செய்யும் பெருந்தவறு என்ன தெரியுமா? பிறர் செய்த நன்மைகளை நாம் ஒரு நொடியில் மறந்து விடுவோம். ஆனால் நாம் பிறருக்கு ஏதாவது ஒரு நன்மைகளை செய்தால் அதை உயிருள்ள வரையிலும் நினைவு வைத்துக்கொண்டு அவனுக்கு நாம் இத்தனை நன்மை செய்தோமே, இவனுக்கு நாம் இத்தனை உதவி செய்தோமே, இவர்களெல்லாம் நம்மை ஏறிட்டும் பார்க்க மாட்டேங்கிறார்களே என்று ஏங்கி ஏங்கி நம்மை நாமே சித்திரவதை செய்து கொள்கிறோம். மிருகங்கள் கூட நன்றி உணர்ச்சியுடன் உள்ளன. நாய்க்கு நாம் ஒரு இறைச்சி துண்டை போட்டால் அது வாலாட்டி கொண்டு தன்னுடைய நன்றி உணர்ச்சியை தெரிவித்து நம் பின்னே ஓடி வரும். நம் வீட்டில் வளரும் பூனையை ஒரு சாக்கு பையில் போட்டு பத்து கணக்கான மைல்களுக்கு அப்பால் கொண்டு போய் விட்டாலும் அது சில நாட்களுக்கு பின் நம்முடைய வீட்டுக்கு திரும்பி வந்துவிடும். ஆனால் ஆறறிவு படைத்த மனிதனோ நன்றி பற்றிய வரையில் அம்மிருகங்களை விட எவ்வளவோ இழிந்தவனாகத்தான் இருக்கிறான். நன்றி கெட்ட தன்மை என்பது அவனது இயல்பாக உள்ளது. நம் மீது அருள் மாரி பொழிந்து நமக்கு இதுகாறும் உதவி செய்து வரும் இறைவனுக்கு கூட நாம் நன்றி செலுத்துவதில்லை. எல்லாம் என் திறமையால் ஆகின்றது என்று எண்ணுகிறோம். இறைவனுடைய அருள் இல்லாவிட்டால் நமக்கு திறமை என்பது ஏது? அந்த திறமை என்பதும் இறைவனின் அருட்பேறுகளில் ஒன்றுதானே, இறைவனின் அருட்கொடைதானே. அதற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டுமே என்று நாம் எண்ணுவதே இல்லை. மனித இயல்பு இவ்வாறு இருக்கும் பொழுது நாம் ஒரு சிலருக்கு நன்மை செய்துவிட்டு அவர்களிடமிருந்து பிரதி நன்றியை எதிர்பார்த்து ஏங்கி நிற்பதும் அது கிடைக்காத போது வருந்தி நிற்பதும் எவ்வளவு பேதமை. பிறரிடமிருந்து உதவி பெறுவது தங்களுடைய உரிமை என்று நாம் எண்ணுகிறோமே ஒழிய அவர்களுக்கு நன்றி செலுத்துவது நம்முடைய கடமை என்பதை நாம் உணர்வதில்லை. இவர் உதவி செய்யாவிட்டால் என்ன, வேறொருவர் நமக்கு உதவி செய்திருப்பார் என்று அவர்கள் கூறுவார்கள். காலத்தினால் செய்த உதவி சிறிதெனும் ஞாலத்தை விட பெரிதல்லவோ? ஒரு சிறு துரும்பானது கப்பலிலுள்ள துளையை அடைத்து கப்பலை மூழ்காது காப்பாற்றி விடலாம். அப்படி இருக்க அதனை துரும்பனை லேசாக மதிக்க முடியுமா? அத்துரும்பு இல்லாவிட்டால் தங்களின் கதி என்னவாகும் என்பதை கப்பலிலுள்ளோர் யோசிக்க வேண்டாமா? நாம் யாருக்கு உதவி செய்தோமோ அவர்கள் பெரும்பாலும் நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் அதற்காக நாம் வருத்தப்பட்டு பிறருக்கு உதவி செய்வதை மட்டும் ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. அவ்விதம் நாம் செய்து வருவோமேயானால் நாம் எதிர்பாராத விதத்தில் இறைவன் மற்றவர்களை கொண்டு நமக்கு உதவி செய்வான். லட்சிய மனிதன் பிறருக்கு தான் நன்மை செய்வதில் மகிழ்ச்சியுறுகிறான். ஆனால் பிறர் தனக்கு உதவுவதை பார்த்து நாணுகிறான். லட்சிய மனிதன் பிறருக்கு தான் நன்மை செய்வதில் மகிழ்ச்சியுறுகின்றான். ஆனால் பிறர் தனக்கு உதவுவதை பார்த்து நாணுகிறான். பிறர் மீது அன்பு செலுத்துவது மேன்மையின் அடையாளமாகும். ஆனால் அதை பிறரிடமிருந்து பெறுவது தாழ்மையின் அடையாளமாகும் என்று அரிஸ்டாட்டில் கூறுகின்றார். அதனால் நாம் உண்மையான மகிழ்ச்சியை பெற வேண்டுமானால் பிறரின் நன்றி அறிதலையோ நன்றி மறத்தலையோ பற்றி சிந்திக்காமல் பிறருக்கு நம்மால் இயன்ற அளவு உதவி செய்ய வேண்டும். ஆனால் உதவி செய்யும் பொழுது மட்டும் அவர்களுக்காக உதவி செய்யவில்லை என்றும் இறைவனுக்காக உதவி செய்வதாகவும் நாம் எண்ணிக்கொண்டு உதவி செய்ய வேண்டும். இறைவன் நமக்கு நினையாப்புறத்திலிருந்து உதவிகள் செய்வான் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.